நம்ம சத்யா யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த சஞ்சய் சாமர்த்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவோட வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுத்துட்டான். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நலன் சாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் என்ன சம்மந்தம் சத்யாவுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சத்யாவை மாட்டி விட போகிறது தான் பிளான். ஏன்னா கெடு கொடுத்துருக்காங்க இல்லையா சத்யா, எனக்கா நீ கெடு கொடுத்துருக்க, உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க சத்யாவுக்கு இந்த ஒரு விஷயம் எல்லாம் தெரிய வருது. அதே மாதிரி இவன் அந்த சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போய் நம்ம செல்வநாயகிட்ட விஷயத்த சொன்னால் போதும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு நல்லாவே தெரியும். சத்யாவோட கல்யாணமும் நடக்காது, இவ்வளோ நாள் போராடி தன்னோட அக்காவை கரை சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சதும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. இப்போ சஞ்சயை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வான் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக சஞ்சயை உண்டு இல்லைன்னு பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இந்த சஞ்சய்க்கு அடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவனை வசமாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்க வைக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.